Hi friends, Siragadikka Aasai upcoming review பார்க்கலாம். மருமகளும் மயனும் வீட்டுக்கு வர்ற வரைக்கும் நான் பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டேன் அப்படின்னு விஜயா போராட்டம் பண்ணுறாங்க. அதனால் முத்து என்ன பண்ணுறாங்க, அம்மா இப்படி சாப்பிடாம இருக்காங்களேன்ட்டு என்ன பார்க்குறாங்க, பெரிய வாழை இலை, பெரிய தலை வாழை இலை போடுறாங்க டைனிங் டேபிளில். பிரியாணியை பக்கெட் பக்கெட்டாக வாங்கி கொட்டுறாங்க. அப்படியே தொட்டுக்கெல்லாம் நிறையா வைக்கிறாங்க. இது வந்து வேண்டிக்கிட்டு பூஜை பண்ணுது. இதை யார் எல்லாரும் ஒத்துமையாக உட்காந்து சாப்பிட்றாங்களோ மனசில் வேண்டிக்கிட்டு உட்காந்து சாப்பிட்டா அவங்க நினச்ச காரியம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா ரூமில் உட்காந்துருக்காங்க ரோஹிணி விஜயாவும். ஐயோ அப்படின்னு வாய் எச்சி ஊறுது விஜயாவுக்கு. என்ன ஆண்டி உங்களுக்கு பசிக்குதா? லைட்டாக பசிக்குதுமா அப்படிங்கிறாங்க. அவர் வேற சொல்கிறாரே வேண்டிக்கிட்டு போய் சாப்பிட்டா நடக்கும்னு, அப்போ வாமா போய் சாப்பிட்ருவோம் அப்படின்னு எல்லாரும் வந்து உட்காந்துடுறாங்க. தீந்து போயிடும், வந்தால் நல்லது, மனசில் உள்ளது நடக்கும் அப்படின்னு முத்து சொல்ல சொல்ல விஜயாவும் கடைசியாக வந்து உட்காந்துடுறாங்க. எல்லாரும் நல்லபடியாக சாப்பிட்டு முடிக்கிறாங்க. வீட்டுக்குள்ளே போனோன்னு ரூமுக்குள்ள இருந்துட்டு தனியாக இருந்துட்டு கேட்குறாங்க மீனா, எப்படிங்க உங்களை ஒரு வாரையோட சாப்பிட்டீங்களான்னு இது வரைக்கும் கேட்டதே இல்லை, ஆனால் நீங்கள் அவங்கள சாப்பிட வச்சு பார்க்குறீங்களே அப்படிங்கிறாங்க. எனக்கு முதல்ல ஊட்டி விட்டது அவங்கள தானே இருக்கும் அப்படிங்கிற, அம்மா சாப்பிடாம இருந்தால் எப்படி மீனா நம்மளால் பார்த்துட்டு இருக்க முடியும் அப்படின்னு முத்து சொல்லையில் நம்ம கண்ணே கலங்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஸ்ருதியும் ரவியும் வந்த கையோட வீடே தடபுடலாக இருக்குது. எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாம் அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. ஸ்ருதி இருந்து மீனா பார்த்துட்டு, நான் வந்து உங்களுக்கு ஒரு மன்னிப்பு பெருசாக கேட்டுக்கிறேன், நீ முத்துக்கிட்டையும் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, மீனா உங்களுக்கு இந்த செயின்னால தானே பெரிய பிரச்சனை வந்துச்சு, என்னோட மன திருப்திக்காண்டி இந்த செயினை நீங்கள் வச்சுக்கோங்க அப்படிங்கிறாங்க. மீனா இருந்துட்டு, எனக்கு வேணாங்க, இந்த செயினால் எனக்கு பெரிய பிரச்சனைங்கிறக்காண்டி நான் சொல்லவில்லை, அடுத்தவங்களோட பொருள் எங்களுக்கு உழைக்காம எங்களுக்கு வேணே வேணாம், அது ஒரு துரும்பாக இருந்தாலும் சரி அதை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், அப்படித்தான் எங்கள் அப்பா என்னை வளர்த்துருக்காங்க அப்படிங்கிறாங்க. எவ்வளோ ஸ்ருதி கம்பல் பண்ணி கேட்டாலும் வேணான்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மனோஜ், ஐயோ அவகிட்ட கொடுத்ததை நம்மகிட்ட கொடுத்தா நம்மளாவது வாங்கியிருப்போமே அப்படிங்கிறாங்க. அந்த மைண்ட் வாய்ஸ் அப்படியே கேட்ச் பண்ணிடுறாங்க முத்து. என்னடா ஒடுகாலி ஆசையாக இருக்கா, நம்ம கொடுத்துருக்கலாமேன்னு. ஐயோ நானும் ஏன் அப்படி நினைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. விஜயா ரொம்பவே புலம்புறாங்க. அதுக்கப்புறம், ஏம்மா நான் சொன்னேனே அதனால என் பேச்சை கேட்டு நீ வந்துட்டியாம்மா, நான் அவ்வளோ தூரம் ஃபோனில் பேசணுன்னா நீ மாட்டேன்னு சொன்னியா, நான் கூட நினச்சேன் என்னடா அந்த பொண்ணு இப்படி பேசிட்டாளேன்னு, அதுக்கப்புறம் அத்தை பேசுன கேட்டு நீ வந்துட்டியா மனசு மாதிரி அப்படிங்கிறாங்க. மனசு மாதிரிலாம் நான் வரல ஆண்டி, நான் வந்ததுக்கு காரணமே முழு காரணம் மீனாவும் முத்தும் தான் அப்படிங்கிறாங்க. அப்படியே அதிர்ச்சியாகி பார்க்குறாங்க. அண்ணாமலை முத்துவை பார்க்குறாங்க, என்னடா அப்படின்ட்டு. இருங்கப்பா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஸ்ருதி சொல்கிறாங்க, என்னை வந்து அந்த விச்சுக்கிட்ட வந்து காப்பாற்றினதே முத்து தான் அப்படிங்கிறாங்க. முத்து இல்லைன்னா என் கதி அதோ கதி தான் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. மீனாவும் வந்து என்னை ஆஃபீஸில் பார்த்து ரொம்பவே அட்வைஸ் பண்ணாங்க. இன்றைக்கி நடந்ததெல்லாம் அன்னைக்கே சொல்லியிருந்தா நான் அவ்வளோ அப்போவே தெளிவாக இருந்திருப்பேன், எதுவுமே என்கிட்ட சொல்லலை, சும்மா எங்கள் அப்பாவை அடித்தாங்கிற மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சிச்சு, அதனால தான் நான் அங்கேருந்து கிளம்புனேன். எனக்கு எப்போவுமே நியாயம்தான் பெருசு, என்ன மாதிரி தான் முத்து இருக்காங்க, அவங்களும் நான் நியாயமாக தான் இருக்காங்க என்ன ஒன்று அவங்களுக்கு ஒரு முன்கோபம் வருது. நமக்கு வந்து லேடிஸ்க்குன்னா நான் கொஞ்சம் பொறுமையாக இருக்கேன். எனக்கும் அதே மாதிரி தான், கோவத்தை கண்டா எனக்கும் பொங்கிருவேன், கோவம் வந்துடும், அவ்வளோதான். மற்றபடி அவர் நல்லவர் தாங்க புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்ட்டு முத்துவை பார்த்து என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு அப்படி கையெடுத்து கும்பிடாத குறையா மன்னிப்பு கேட்குறாங்க ஸ்ருதி. அதை பார்த்துட்டு முத்து சரிம்மா பரவாயில்லம்மா, என் வீட்டுக்கு வந்துட்டியே அதுவே போதும் அப்படிங்கிறாங்க. ஸ்ருதி மன்னிப்பு கேட்டதை பார்த்துட்டு விஜயா ஆடி போகிறாங்க. என்னது இவன்ட்ட போய் மன்னிப்பு கேட்குறாளே, இவ எவ்வளோ பெரிய பணக்காரி, இவ பெரிய ஆணவக்காரியாக இருப்பான்னு நினச்சேன், இப்படி அடங்கி போய் மன்னிப்பு கேட்குறா, எப்படியோ வீட்டுக்கு வந்துட்டா, போன முதல்ல பெரிய புதையல் வந்துருச்சு வீடு தேடி, நமக்கு அது போதும் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க விஜயா. மீனாவும் ஆச்சரியப்பட்டு பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் முத்து எனக்கு தெரியும்பா, நீ மீனா நீயும் தெரியும், நீங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப நல்லவங்கன்னு தெரியும், அதனால உங்களால் கோச்சிட்டு போனவங்க உங்களாலே திரும்பி வந்துட்டாங்க, இப்போ தான்ப்பா அந்த வீடே வெளிச்சமாக இருக்குது, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. உடனே முத்து அப்போதைக்கு நக்கல் பண்ணுறாங்க, ஏப்பா சுவிட்சு போட்டுட்டா லைட் எரிஞ்சிருக்குமேப்பா அப்படின்ட்டு. டேய் இதை விடுறா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஸ்ருதி எப்படிம்மா இருக்கா, சாப்பிட்டியாம்மா, நல்லா இருக்கியாம்மா? நல்லா இருக்கேன் ஆண்டி, இந்த மாதிரி கேரிங்காக பார்த்துக்கிறீங்க பாருங்க, இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இதெல்லாம் அங்கே நான் சொல்லிட்டு தான் வந்தேன், என் ரவி வீட்டில் என்னை எப்படி கவனிச்சுக்கிறாங்க எப்படி தாங்குறாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன் ஆண்டி அப்படிங்கிறாங்க. அதனால என்னம்மா அப்பா அம்மாவை ஏன் கோச்சுக்கிற அப்படிங்கிறாங்க. அங்கே ரோகிணி மனோஜும் அப்படியே ஐயோ என்ன இது, இவ போயிட்டா அதை வச்சு நம்ம அப்பா வரலேன்னு கோவிக்கிறத நினைக்க மாட்டா மாமியா அப்படின்னு நினச்சா இப்போ இவ வந்துட்டாலே என்ன ஆகுமோ தெரியலையே அப்படின்னு நடுங்கி போய் நிற்கிறாங்க. அடுத்து வந்து மீனா உங்கள் கையால் சாப்பிடாம எனக்கு என்னடோன்றது தெரியுமா, சமைச்சு தரீங்களா அப்படிங்கிறாங்க. எல்லாமே ரெடி பண்ணிட்டேன், 10 மாலை கட்டணும் ஸ்ருதி, ஆர்டர் வந்திருக்கு, நான் உடனே சாயந்தரத்தில் கட்டணுமே அப்படிங்கிறாங்க. அப்படியா, சரி பரவாயில்ல, இங்கே தானே இருக்க போகிறேன், அப்புறம் மெதுவாக சாப்பிட்டுக்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஏங்க மாலை பூ கட்டு கிடைக்குமா நேரத்தில்? அதெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. ஏண்டி நீ பாட்டுக்கு போகிற, இங்கே யார் சமைக்கிறது அப்படின்னு விஜயா கேட்குறாங்க. உடனே அண்ணாமலை, ஏன் வீட்டில் நீங்களாம் இல்லையா, மற்ற லேடிஸ்லாம் இருக்கீங்கல்ல, எல்லாம் சமைங்க, அதுக்கு அந்த பொண்ணு வேலை பார்க்க வேணாமா, முத்து மீனா நீங்கள் ரெண்டு பேரும் போங்க அப்படிங்கிறாங்க. ரெண்டு பேரும் கிளம்பிடுறாங்க. அப்புறமா ரோஹிணி மனோஜ் நைஸாக ரூமுக்குள்ளே ஓடிடுறாங்க. ஸ்ருதியும் ஆண்டி எனக்கு பசிக்குது சீக்கிரம் சமைங்க அப்படின்ட்டு போயிடுறாங்க. விஜயா வந்துட்டு என்ன இது, அவ பாட்டுக்கு போயிட்டாளுக, இப்போ நம்ம தலையில் விழுந்துருச்சே சமையல் பூரா எப்படி அப்படின்னு முழிக்கிறாங்க. என்ன விஜயா திரு திருன்னு முழிக்கிற அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆமாம் எல்லாம் என் தலையில் விழுந்துருச்சு, ஒரு நாள் ஒரு நேரம் மீனா வேலை இல்லைன்னு வீட்டில் வேலை இல்லை வேலை பார்க்க முடியாதுன்னு வெளியில் போனதுக்கே உன்னால் தாங்க முடியலையே, வருஷம் பூரா அவள் வீட்டை விட்டு வெளில போகணும் வெளில போகணுங்கிறிய, அம்புட்டு வேலையை நீ பார்க்க முடியுமா உன்னால், இப்போ தெரியுதா அப்படிங்கிறாரு. அதெல்லாம் வேலைக்கார வச்சு பார்த்துக்குவேன். அப்போ இப்போ ஏன் வேலைக்கார வைக்கல, இப்போ அவள் இருக்கையில நான் ஏன் வேலைக்கார வைக்கணும், அவள் என்ன வீட்டில் வேலை பார்க்காமையா இருந்தா இங்கே வந்து வேலை பார்க்கட்டும் அப்படின்னு தான் நான் நினச்சி அவளை நிப்பாட்டினேன், இதெல்லாம் உனக்கே ஓவரா இல்லையா, போய் சம எனக்கு என்ன அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சமைக்க போகிறாங்க. பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறது இவ்வளோ வேலை இருக்கே அப்படின்னு, ஐயோ இப்படி வேலையை நம்மளால் பார்க்க முடியாதே. அப்போயே அண்ணாமலை சொல்கிறாங்க, நீ இப்போ மீனாவையும் முத்துவையும் ஏதாவது சொல்லி சொல்லி அவங்க அப்பா அம்மா பற்றி பேசினா ஸ்ருதியும் ரவியும் போயிடுவாங்க வீட்டை விட்டு, இவங்களும் கடைக்கு போயிடுவாங்க, அப்புறம் எல்லா வேலையும் உன் தலையில தான் விழுகும், அவங்களும் போயிடுவாங்க வீட்டை விட்டு அப்படின்னு சொன்ன உடனே ஐயையோ நம்ம எதுவுமே அதை பற்றி பேசக்கூடாதுன்னு விஜயா முடிவு பண்ணுறாங்க. அடுத்து வந்து என்ன பண்ணுறாங்க, ரோஹிணி நம்ம ஹெல்ப்பு கேட்டுக்கிறோம் அப்படின்ட்டு ரூமுக்கு போகிறாங்க. அவங்க ஹாயாக பாட்டு கேட்டுட்டு உட்காந்துருக்காங்க. ரோஹிணி என்னம்மா பண்ணுற அப்படிங்கிறாங்க. இல்லை ஆண்டி அப்படின்னு சொல்லி எந்திரிக்கிறாங்க. சும்மா தானம்மா இருக்க, வாமா வந்து ஹெல்ப் பண்ணேன் அப்படிங்கிறாங்க. ஐயோ ஆண்டி எனக்கு சமைக்கலாம் வராது, நான் உன்னை சமைக்கலாம் சொல்லம்மா, ஹெல்ப்பு பண்ணு அப்படிங்கிறாங்க. அப்படியே என்னடா இது மீனா போனோம் நம்ம தலையில் கட்டாளுகளே அப்படின்ட்டு சரி ஆண்டி போங்க வர்றேன் அப்படின்னு வர்றாங்க. ரூமுக்கு போனால் அவர் கிச்சனுக்கு போகிறாங்க. கிச்சனுக்கு போனால் நம்மளை படுத்தி எடுக்க போகிறாளே, உங்கள் அப்பா வரலையா உங்கள் அப்பா வரலையான்ட்டு நம்ம என்ன பண்ணுறது ஐயையோ அப்படின்னு தவிக்கிறாங்க மீனா. ஒரு ரோஹிணி சமையல் வேலை ஆரம்பமாயிட்டிருக்கு. இப்போதைக்கு நம்ம மீனா பற்றி போட்டு கொடுப்போம் அப்படின்ட்டு, ஆண்டி பார்த்தீங்களா இந்த ரோஹிணி இந்த மீனா முத்து மீனா போய் கூட்டு வந்துட்டாங்களாம், இவங்க மட்டும் அடிச்சுக்காம பிடிச்சிக்காம இருந்தால் ஏன் அவங்க போக போகிறாங்க அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு விடுமா வேலையை பாரு, அவன் என்னமோ பண்ணிட்டான் அப்படிங்கிறாங்க. அப்புறம் ஐயோ எதை சொல்லி பிரச்சனை பண்ணணுமே, ஏதாவது பண்ணணுமே, என்ன மாலை கட்டணும் பூ கட்டணும் போயிடுறாங்க, வீட்டில் சமைச்சு வச்சுட்டு போக மாட்டாங்களா அப்படிங்கிறாங்க. அப்புறமா சரி விடுமாப்பா வா வேலையை பார்ப்போம், அவளுக்கு ஸ்ருதிக்கு பசிக்குதான் அப்படிங்கிற சொல்லிக்கிட்டு கீழே ஸ்ருதி அங்கே வந்துடுறாங்க கிச்சனுக்கு. அப்புறம் அங்கே ஹாலில் தேடுறாங்க, என்ன அங்கிள் ஒருத்தரையும் காணோம், எல்லாம் வேலைக்கு போயிட்டாங்கம்மா, ஆண்டி எங்கே? ஆண்டி ரோஹிணியும் கிச்சனில் இருக்காங்க. அப்படியா அப்படின்னு கிச்சனுக்கு போகிறாங்க. ரோஹிணி ஆண்டியும் பார்த்துட்டு ஹாய் ஆண்டி என்ன பண்ணுறீங்க? சமைக்கிறேம்மா அப்படிங்கிறாங்க. எனக்கு பசிக்குது ஆண்டி, சீக்கிரம் இருந்தால் முடிஞ்சிடும் அப்படிங்கிறாங்க. ரோஹிணி இதுதான் சமயம் அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. நல்ல வேளை வந்துட்டீங்க ஸ்ருதி, நீங்கள் வரவும் தான் ஆண்டி முகத்தில் சந்தோஷமாக இருக்குது, உங்களை நினச்சிக்கிட்டே புலம்பிட்டு இருந்தாங்க தெரியுமா அப்படின்னு ஐஸை தூக்கி வைக்கிறாங்க விஜயா. என் ரோஹிணி நீ தாம்மா என்ன புரிஞ்சுட்ட பாத்தியா ஸ்ருதி, நான் உன்னை நினச்சிக்கிட்டே இருந்தேங்கிற கரெக்டாக சொல்கிறா அப்படின்னா அப்பாடா ட்ராக் கலண்டுருச்சு, இனிமேல் நம்ம மேலே ஏறாது அப்படிங்கிற மாதிரி ரோஹிணி நிற்கிறாங்க. அதுக்கப்புறமா சரி ஆண்டி நான் ஒன்று கேட்கணும்னு நினச்சேன், ரோஹிணி நீங்கள் வந்து அன்னைக்கு நான் எனக்கு நடந்த பிரச்சனையில் நான் மறந்துட்டு போயிட்டேன், உங்கள்கிட்ட ஒன்று கேட்கணும். ஐயையோ என்ன கேட்க போகிறா இவன் தெரியலையே அப்படின்னு புலம்புறாங்க ரோஹிணி. வேற ஒன்றும் இல்லை, அன்னைக்கு உங்கள் அப்பா வந்தாங்களா, வந்துட்டு போயிட்டாங்களா, என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ ஐயோ கேட்டுட்டாலே அப்படின்னு தவிக்கிறாங்க. அது வந்து ஸ்ருதி அப்படின்னு ரோஹிணி சொல்லையிலே விஜய் ஆரம்பிக்கிறாங்க. அதை ஏமா கேட்குறா, இந்த வருது இந்த வரேன்னு புலி வருது கதை மாதிரி வரவே இல்லை, இவ போய் சொல்கிறாளா அந்த ஆள் வரலையாங்கிறது ஒன்றுமே தெரியல, என்னன்னே புரிஞ்சுக்க முடியல அப்படிங்கிறாங்க. அப்புறமா ஸ்ருதி கேட்குறாங்க, என்ன ரோஹிணி சொல்லுங்க என்னன்னு தெரியல, அதுக்கப்புறம் ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாங்க, தெரியல ஸ்ருதி அப்படின்னு சமாளிக்கிறாங்க. சரி அது இருக்கட்டும், மலேசியாவில் எவ்வளோ சமையல் டிஷ் இருக்குது, அதில் ஏதோ ஒரு டிஷ் எங்களுக்கு செஞ்சு தாங்களேன் அப்படிங்கிறாங்க. என்ன என்ன சமையல், ஏதோ ஒரு இது எனக்கு செஞ்சு தாங்க, நான் அதெல்லாம் எனக்கு அவ்வளோவா வராது, பரவாயில்ல ஏதோ ஒன்று எனக்கு செஞ்சு தாங்க, நான் சாப்பிடணும் அப்படிங்கிறாங்க. ஆன்ட்டி சீக்கிரம் சமைங்க அப்படின்ட்டு போயிடுறாங்க ஸ்ருதி. ஐயோ என்ன பண்ணுறதுன்னு புரியலையே அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பார்த்துட்ருக்க அப்படிங்கிறாங்க. அதை விட ரோஹிணி ஸ்ருதிக்கிட்ட வம்பிழுக்கிறாங்க, நீங்கள் போகாமல் இருந்திருக்கலாம் வீட்டிலேயே, பாவம் ஆண்டி உங்களே நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த முத்து தான் அன்னைக்கு அடிக்காமல் இருந்தா எப்படி நீ இந்த மாதிரி போயிருப்பீங்களா வீட்டை விட்டு அப்படின்னு பொடிய தூபம் போடுறாங்க. விஜயா உடனே இங்கே பாரு உன்ட்ட அவள் கேட்டாளா, நீ பேசாமல் சமையல் வேலையை பாரு அப்படிங்கிறாங்க. என்ன ஆண்டி முத்துக்கு சப்போர்ட் பேசுகிறாங்களே அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்புறமா கண்ணை காமிக்கிறாங்க, ஏன் நீ மறுபடியும் பிரச்சனை பண்ணி அவள் மறுபடியும் வாத்தா வீட்டுக்கு போகிறதுக்கா அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் வாய முடிடுறாங்க.
அப்புறம் விஜய் எல்லாத்தையும் சமைச்சு முடிச்சுட்டு, இங்கே பாரு அவளுக்கு என்னமோ கேட்டு போனால மலேசியா டிஷ்ஷுன்னு சொல்லி அதை சமைச்சு கொடு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணுறாங்க, செல் எடுத்து யூடியூப்பில் பார்க்குறாங்க. அதை பார்த்து ஏதோ தனக்கு தெரிஞ்சதை ஒரு மாதிரியாக கிண்டி கிளறி வச்சிடுறாங்க. சாப்பிட வர்றாங்க. எல்லாரும் சாப்பிட ஹாலில் உட்காடுறாங்க. மனோஜ் வந்துடுறாங்க. சாப்பிட போல ஸ்ருதி கேட்குறாங்க, எங்கே எனக்காக செஞ்சுட்டிங்களா, இந்த இருக்குது அப்படிங்கிறத சாப்பிட்டு பார்க்குறாங்க. சாப்பிடையில வேனு வாந்தி எடுத்துடுறாங்க. ஐயோ என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு, அப்பாடா ஸ்ருதி மரும மாசமாயிட்டா அப்படின்னு விஜயா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஐயோ ஆண்டி ஆண்டி நில்லுங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அப்புறம் இனி வாந்தி எடுத்துட்ட, அது உண்மைதான், வாங்கிட்டு வந்த மாங்காய் வீண் போகலை அப்படிங்கிறாங்க. ஐயோ ஆண்டி இது சும்மா, இவங்க செஞ்சு கொடுத்த சமையல் வாயில வைக்க முடியலை, அதைத்தான் நான் வாந்தி எடுத்தேன் அப்படிங்கிறாங்க. என்னது அப்படின்ற மாதிரி ரோஹிணி மூஞ்சி போகிற பார்க்கணுமே, என்ன என் சாப்பாடு இவளுக்கு வாந்தி எடுக்கிற நிலைமைக்கா இருக்குது, உனக்கு வாந்தி தாண்டி எடுக்க வைக்கணும் அப்படின்னு மனசில் நினச்சிக்கிறாங்க. நீ அப்போ வாமிட் எடுக்கும் நான் கூட நினச்சேன் மாசமாயிட்டியோன்னு அப்படின்னு விஜயா புலம்புறாங்க. அதுக்கப்புறம் வேறு வழி இல்லாமல் அது வேணாம் எனக்குன்னு சொல்லிட்டு ஆண்டி நீங்கள் சமைச்சதை கொடுங்க அப்படின்னு சாப்பிட்றாங்க. இவ்வளோ இங்கே கலப்படம் நடந்துட்டு இருக்கு. மனோஜ் பார்த்தீங்கன்னா வெட்டு வெட்டுன்னு சாப்பாடு வெட்டிட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் ஆண்டி மீனா சமைக்கிற மாதிரி சமையலே இல்லை, அவங்க சாப்பாடே தனி கை பக்குவம் தெரியுமா, ரவி மாதிரி சூப்பராக சமைக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. ரவி இருந்துட்டு என் சமையலை விட மீனா சமையல் சூப்பராக, ஏன் உங்கள் அண்ணி சமையலத்தை நீங்கள் தான் பெருமையாக சொல்லுவீங்களே அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா அது மட்டும் உண்மைதான் அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்க ஆண்டி, எங்கள் ரவிக்கு என்னை விட மீனா அண்ணியை தான் ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு அப்படிங்கிறாங்க. பிடிக்கும் பிடிக்கும், ஊமை கொட்டா மாதிரி இருந்து எல்லாத்தையும் வளைச்சு போட்டிருக்கால, ஏன் ஆண்டி அப்படிலாம் சொல்கிறீங்க, ஒன்றும் சொல்லலாமா அப்படிங்கிறாங்க. அண்ணாமலை முறைச்சி பார்க்குறாங்க விஜயாவை. அதுக்கப்புறம் சரி சரி சாப்பிடுங்க எல்லாரும் அப்படிங்கிறாங்க. சாப்பிட்டுட்டு முடிக்கையிலே என்னம்மா ரோஹிணி உங்கள் அப்பா வருவாரா இல்லையா அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. ஐயோ ஆண்டி தெரியல ஆண்டி, நான் என்னங்கிறத கேட்டு ஃபோன் எடுத்துட்டாருன்னா கேட்டு சொல்கிறேன் ஆண்டி, மொதல் உன் தாய் மாமன்ட்ட கேட்க வேண்டியதானே அப்படிங்கிறாங்க ஸ்ருதி. என்ன இவ எடுத்து எடுத்து கொடுத்துட்ருக்காளே, நமக்கு பெரிய ஆப்பா வைக்கிறாளே, இவ வராமல் இருந்திருக்கலாமோ, நம்ம வேலையை போட்டு சமையல் சமையலுங்கிறாங்களே, இவ இருந்தால் நம்மளால சமைச்சு போட முடியாது, மீனாவும் வேலைக்கு போயிடுறா, ஒரு நாள் மீனா வெளியில் போனதுக்கே என்னால் தாங்க முடியலையே, பொழுதுக்கு அவன் வீட்டை விட்டு வெளியில் வேறையா போக சொல்லிட்டா நம்ம பாடு அதோ கதி தான். இதுக்கு ஒரு முடிவு கட்டணும் சீக்கிரம். அம்மா பிள்ளையா இருக்கிற மனோஜை எப்படியா தான் பக்கம் வசியப்படுத்தி மாற்றிடணும், நம்ம பக்கம் வந்துடணும், அவனை கூட்டிகிட்டு எங்கிட்டாவது மனோஜை கூட்டி தனி கொடுத்துரும் போகணும், முத வேலை அதை தான் செய்யணும். இந்த குடும்பத்தில் கூட்டு குடும்பமாக இருந்தால் நம்ம கதை கந்தல் தான், அதோ கதி தான் அப்படின்னு ரோஹிணி பிளான் போடுறாங்க எப்படியாவது கூட்டிகிட்டு போகிறதுக்கு மனோஜை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.